மெழுகு சிலை, மரக்கதவு, ரெண்டு நாய் என்ற ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
இன்
இன்ட்ரெஸ்டிங் அப்டேட் ஒன்று, ஒரு சாதாரண கதவு ரூபாய் ஆறு கோடிக்கு ஏலம் போயிருக்காம். இத்தனைக்கும் அது தங்கம் வைரம்னு எதுவுமே இல்லாத மரத்தாலான சாதாரண கதவு தானா. அப்படி இருந்தும் ரூபாய் ஆறு கோடிக்கு ஏலம் போகிற அளவுக்கு அந்த கதவுல அப்படி என்ன ஸ்பெஷல்?
அந்த இன்
அந்த கதவு எது? interesting update ரெண்டு, அமிதாப்ஜி, ஷாருக் கான், ஐஸ்வர்யா ராய், ரன்பீர் கபூர்ன்ற இந்தி சினி ஃபீல்டு நட்சத்திரங்களுக்கு துபாயில் இருக்கிற மேடம் டு சாட்ஸ் மியூசியத்தில் மெழுகு சிலை வச்சிருக்காங்க.
ர ஆ
ஆனால் தென்னிந்திய நடிகர்கள் யாருக்கும் இதுவரை மெழுகு சிலை வைக்கலேன்ற குறைய தீர்க்கிற விதமா நமக்கு எல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லா தெரிஞ்ச தென்னிந்திய நடிகர் ஒருத்தருக்கு மெழுகு சிலை வச்சிருக்காங்க.
நம
அவருடைய சிலையை தானே திறந்து வச்ச அந்த நடிகர் யார்?
இன்
interesting அப்டேட் மூணு, உலக சினிமாவில் முதல் முறையா ரெண்டு நாய்கள் மட்டுமே நடித்த படம் ஒன்று அடுத்த மாதம் ரிலீஸ் ஆக போகுதாம்.
அண்ணே, சினிமா அப்டேட்ஸை பற்றி சொல்லுவீங்கன்னு பார்த்தா நாய் கதவு சிலைன்னு சொல்லிட்டு இருக்கீங்களே அண்ணே.
நாய், கதவு, சிலைன்னு சினிமா அப்டேட்ஸை பற்றி தெரிஞ்சுக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
வணக்கம்.
Vanakkam and welcome to cinema scans. முதல்ல கதவு பற்றின அப்டேட்.
பதி
பதினோரு ஆஸ்கார் விருதுகளை வாங்கி குவிச்ச டைட்டானிக் படத்தை பற்றி நம்ம எல்லோருக்குமே தெரியும்.
அண்ணே, சரியா சொன்னீங்க அண்ணே.
அந்த
இந்த படத்தில் வர நிர்வாண காட்சியை பற்றி மறக்க முடியுமா அண்ணே?
நான் அதை சொல்ல வரல. அந்த படத்தோட கிளைமேக்ஸ் சீன்ல ஹீரோ ஜா தன்னோட காதலி ரோஸை மரக்கதவுல ஏற்றி விட்டு தப்பிக்க வைப்பார்.
தக் அந்த
கதவை படக்குழு ஏலம் விட அந்த கதவு ஏழு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது அமெரிக்க டாலருக்கு விலை போயிருக்கு. இதையே நம்ம இந்திய மதிப்பில் சொல்லணும்னா சுமார் அஞ்சே முக்கா டு ஆறு கோடிக்கு ஏலம் போயிருக்கு.
அண்ணே, டைட்டானிக் படத்தில் ஹீரோ ஜாக் ஹீரோயின் ரோசியா பிறந்தமேனியா ட்ரெஸ் எதுவுமே இல்லாமல் டிராயிங் வரைவாரே அண்ணே.
அ
அந்த டிராயிங்கை ஏலத்தில் விடலையா அண்ணே?
அ
அதை ஏலம் விட்டிருந்தா ஐம்பது அறுபது கோடின்னு ஏலம் போயிருக்குமே அண்ணே.
இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நிஜமான டைட்டானிக் கப்பலில் இருந்து எடுக்கப்பட்ட உணவு பட்டியல் ஷீட் எண்பத்தி நாலு புள்ளி அஞ்சு லட்சத்துக்கு ஏலம் போயிருக்கு.
அண்ணே, அந்த கதவுல அப்படி என்னங்க அண்ணே ஸ்பெஷல்?
இதை கதவுன்னு சொன்னாலும் இது நிஜமான கதவு இல்லை.
முதல்
முதன்மை நுழைவாயிலுக்கு மேலே கதவோட சட்டத்தின் ஒரு பகுதியாக இது இருந்திருக்கு. இது பால்சா மரத்தால ஆனது.
இந்த
இந்த கதவு டெக்கரேட் செய்யப்பட்ட பூ மற்றும் வளைவுகளால் ஆன டிசைன்களை கொண்டது அப்படின்னு ஏல நிறுவனம் விளக்கம் கொடுத்திருக்காங்க.
அப்
அண்ணே, அடிக்கிற வெயிலுக்கு மெழுகு உருகி ஆறா ஓடுறதுக்குள்ள அந்த மெழுகு சிலையை பத்தி சொல்லுங்க அண்ணே.
ஸ்டைலிஷ் ஸ்டார்னு பேர் வாங்கின அல்லு அர்ஜுனுக்கு துபாயில் இருக்கிற மேடம் டு சாட்ஸ் அருங்காட்சியகத்தில் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி இரவு எட்டு மணிக்கு சிலை திறப்பு விழா நடந்துச்சு. இந்த விழாவில் அல்லு அர்ஜுன் தன் குடும்பத்தோட கலந்துக்கிட்டு அவரோட சிலையை அவரே திறந்து வச்சு இது ஒவ்வொரு நடிகருக்கும் ஒரு மைல்கல் தருணம்னு இன்ஸ்டால குறிப்பிட்டு இருக்கார்.
அண்ணே, சிலை எந்த மாதிரியான போஸ்ட்ல இருக்கு, எப்படி இருக்குன்னு சிலையை பத்தி சொல்லுங்க அண்ணே?
அல்லு அர்ஜுனோட இந்த மெழுகு சிலை அவரோட ஃபேமஸான புட்டபொம்மா பாட்டை கருப்பொருளாக வச்சு வடிவமைக்கப்பட்டிருக்கு. அல்லு அர்ஜுன் நடித்த அலா வைகுந்தபுரமுலு படத்தில் வர அவரோட நடன காட்சியை ஞாபகப்படுத்துகிற விதமாக ரெட் கலர் கோட் போட்டுட்டு இருக்கிற மாதிரி சிலை வடிவமைக்கப்பட்டிருக்கு.
அண்ணே, உங்களோட ஃப்ரெண்ட் படத்தில் நடிக்கிறத பற்றி சொல்லுங்க அண்ணே.
ஒத்த செருப்பு படத்தில் பார்த்திபன் சார் ஒருத்தர் மட்டுமே படம் முழுக்க வருவார் இல்லை, அதே மாதிரி ரெண்டு நாயங்க மட்டுமே படம் முழுக்க வர்ற மாதிரி முழு நீள திரைப்படத்தை எடுத்திருக்காங்க. கிளவர்னு பேர் வைக்கப்பட்ட இந்த படம் அடுத்த மாதம் திரைக்கு வருது. இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி
அண்ணே ஒரு நிமிஷம் அண்ணே, ரெண்டு நாய்ங்க மட்டுமே நடிக்கிற படத்தில் வசனமா அண்ணே?
இந்த படத்துக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதி இயக்குனர் செந்தில்குமார் சுப்பிரமணியன் என்ன சொல்லியிருக்காருன்னா, அம்மா நாய்கிட்ட இருந்து குட்டி நாயை ஒரு சைக்கோ திருடிட்டு போக தன்னோட குட்டி நாயை அம்மா எப்படி கண்டுபிடிச்சு மீட்டுட்டு வருதுன்றத கதைக்களமாக்கி திகில் பிளஸ் த்ரில்லர் கலந்து விறுவிறுப்பா சொல்லியிருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கார்.
ஆ
ரெண்டு நாய்களை தவிர வேற யாரையுமே நடிக்க வைக்காத டைரக்டரோட துணிச்சலான புது முயற்சி வெற்றி அடைய வாழ்த்துக்கள்.
அண்ணே அவ்வளோதானா? இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரை பற்றி சொல்கிறதுக்கு வேற ஏதாவது இருக்கா அண்ணே?
நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுமுகமாக இருக்கிற பட்சத்தில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணீங்கன்னா நாய் மாதிரி இருப்பேன்,
நான் அண்ணே நான் சொன்ன மாதிரி நீங்கள் நிஜமாவே நாய் தானா அண்ணே?
நாய் மாதிரி நன்றி உள்ளவனாக இருப்பேன்னு சொல்ல வந்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே மாதிரி சுவாரஸ்யமான அப்டேட்ஸோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.